மாலதி ஹெர்பல்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அத்திப்பழம். அதில் வந்துட்டு நாட்டு அத்திப்பழம். நாட்டு அத்திப்பழம் சைஸில் பார்த்தா சின்னதாக தான் இருக்குது. கடையில் இருக்கிற ஹைப்ரிட் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ரெட் கலராக இருக்கும். இதுவும் டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. நல்லா மணமும் சூப்பராக இருந்தது. இது ஒருத்தவங்க கொண்டுட்டு வந்தாங்க. ஒரு அரை கிலோ வாங்கினேன். வாங்கிட்டு சரி இது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தேன் ஊறல் போடலாம் அப்படின்ட்டு அது எல்லாமே வந்து கட் பண்ணி புழு இருக்குதா என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்தா எதுலேயுமே புழு இல்லை. கொஞ்சம் அந்த அழுகுன மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு நல்லா சுத்தமானது மட்டும் எடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிட்ணும். அதனால எடுத்து மிக்சியில் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இது மாதிரி தட்டில் வந்து 1/4 லிட்டர் தேன் எடுத்துருக்கிற பாதி அளவு தேனை ஊற்றி இங்கே பாருங்கள் இப்படி கலக்கி வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் நாள் வெயிலுங்கிற போது நல்லா அந்த அத்திப்பழத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து சுண்டிரும். ரெண்டாவது நாள் இது வந்து எடுத்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ இலக்கமாக இருந்துச்சு, இப்போ எப்படி டைட்டாக இருக்குதுன்னு. மறுபடியும் ஒரு கால் அதில் இருக்கிற பாதி அளவு தேனை ஊற்றி வெயிலில் அடுத்த நாள் வச்சுட்டோம். வச்சுட்டு பகலில் வந்து எடுத்துகிட்டு ஒரு துணி போட்டு மூடி உள்ளே எடுத்து வச்சிடணும். அப்புறம் மூணாவது நாள் வந்துட்டு இது மாதிரி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற தேனையும் ஊற்றி நல்லா இலக்கமாக மிக்ஸ் பண்ணி விட்டு பாட்டில் எடுத்து போட்டு வச்சிட வேண்டியதான். மொத்தம் 3 நாள் வெயிலில் வைக்க வேணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு 2 நாள் வெயிலே வந்துட்டு இது கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளவு தித்திப்பாக தேனில் ஊறி அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த முழு முழு அத்தியாக ட்ரை பண்ணேன். எனக்கு வரல, அது காஞ்சி போய் தேனில் ஊறவே மாட்டேன்ருச்சு. அதனால தான் இது மாதிரி ட்ரை பண்ணேன். நீங்களும் பண்ணி பாருங்கள்.